ஜெபமாலை அன்னை மற்றும் ஜெபமாலையின் சிறப்பு பற்றி சில கருத்துக்களை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். வெற்றி தரும் ஜெபமாலை நம் அன்பு அன்னை கற்றுத்தந்த ஜெபமாலை. வெற்றி தரும் ஜெபமாலை அன்னை கற்றுத்தந்த ஜெபமாலை. வெற்றி தரும் ஜெபமாலை அன்னை கற்றுத்தந்த ஜெபமாலை. ஜெபிப்போம் ஜெபிப்போம் ஜெபமாலை ஜெபிப்போம், துதிப்போம் துதிப்போம் துயர் நீங்க துதிப்போம். ஜெபிப்போம் ஜெபிப்போம் ஜெபமாலை ஜெபிப்போம், துதிப்போம் துதிப்போம் துயர் நீங்க துதிப்போம். வெற்றி தரும் ஜெபமாலை அன்னை கற்றுத்தந்த ஜெபமாலை. 1208ஆம் ஆண்டு புனித டாமினிக் அவர்களுக்கு நம் அன்னை முதன் முதலாக காட்சி தந்தார். அன்னையின் இத்திருக்காட்சியானது ஜெபமாலை அன்னை என்ற பெயர் வழங்கப்பட காரணமாக இருந்தது. 1571ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் நாள் லொபான்டோ போரில் திருத்தந்தைக்கு மாபெரும் வெற்றி கிடைத்ததாக வரலாறு கூறுகிறது. கத்தோலிக்க திரு அவையானது அக்டோபர் 7ஆம் தேதி ஜெபமாலை அன்னையின் திருவிழாவை சிறப்பிக்கிறது. ஜெபமாலையை ஜெபிப்பவர்களுக்கு நம் அன்னை தரும் வாக்குறுதிகள் என்ன தெரியுமா? யார் யாரெல்லாம் திரு ஜெபமாலையை பக்தியுடனும் விசுவாசத்துடனும் ஜெபிக்கிறார்களோ அவர்கள் கடவுளின் வல்லமையான அருள் பொழிவை பெறுவது திண்ணம் என்று நம் அன்னை வாக்குறுதி கொடுக்கிறார். மேலும் ஜெபமாலை ஜெபிப்பவர்களுக்கு நான் ஒரு பாதுகாப்பு அரணாக விளங்குவேன் என்றும் அன்னை கூறுகிறார்.
திரு ஜெபமாலை அது சாத்தானை எதிர்க்கக்கூடிய வல்லமை மிக்க போர்க்கருவி. மனிதரின் தீய பழக்க வழக்கங்கள், பாவ சோதனைகள், நம் கத்தோலிக்க திருச்சபைக்கு எதிரான போதனைகள் இவற்றிலிருந்து முழுமையான விடுதலையை அளிக்கிறது திரு ஜெபமாலை. ஜெபமாலை ஜெபித்து நாம் விரும்பி கேட்கும் காரியங்களை நம் அன்பு அன்னை பெற்றுக் கொடுக்கிறார். யார் யாரெல்லாம் தினமும் ஜெபமாலை ஜெபிக்கிறார்களோ அவர்களுக்கு தம் வாழ்வின் இறுதியில் ஒரு நல்ல அமைதியான மரணம் கிடைக்கும். 1917ஆம் ஆண்டு பாத்திமா நகரில் நம் அன்னை காட்சி கொடுத்த போது ஒவ்வொரு காட்சியிலும் ஜெபமாலை ஜெபித்திடுங்கள், உலக அமைதிக்காக தினமும் பக்தியுடன் ஜெபமாலை ஜெபியுங்கள் என்று கூறியதோடு இறுதி காட்சியில் ஜெபமாலை அன்னை என்று தன்னை இவ்வுலகுக்கு வெளிப்படுத்தினார். திரு ஜெபமாலை நம் கத்தோலிக்க திரு அவையின் ஒரு மாபெரும் பரிசு. திருப்பலி, அருட்சாதனங்கள் இவற்றுக்கு அடுத்த படியில் ஜெபமாலை விளங்குகிறது என்றால் அது மிகையாகாது. ஜெபமாலை ஜெபிப்பவர்களின் குடும்பங்களில் சமாதானம், சந்தோஷம் பெருகும், இறை பிரசன்னம் இருக்கும். ஜெபமாலை குடும்பங்களை புனிதத்திற்கு அழைத்துச் செல்கிறது. தினமும் ஜெபமாலை ஜெபிப்பவர்கள் தவறான வழிகளில் செல்ல முடியாது என என் ரத்தத்தினால் கையெழுத்திட்டு கூறுவேன் என்று புனித லூயிஸ் டி மான்ஃபோர்ட் கூறுகிறார். ஜெபமாலை ஜெபிப்பவரை சாத்தான் தொடமாட்டான். கூடி ஜெபமாலை ஜெபிக்கும் குடும்பம் கூடி வாழும். எனவே அன்பு சகோதரமே, ஜெபிப்போம் ஜெபமாலையை ஒவ்வொரு நாளும். பெறுவோம் இறைவனின் அருள் வரங்களை நம் அன்பு அன்னையின் மூலம். வெற்றி தரும் ஜெபமாலை நம் அன்னை கற்றுத்தந்த ஜெபமாலை. ஜெபமாலை அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மரியே வாழ்க. ஆமென்.